விற்பனையை அதிகரிக்க ரசாயனங்கள் கலக்கப்படும் அபாயம். அன்றாடம் நாம் பயன்படுத்தும் பாலானது பல்வேறு படிநிலைகளை தாண்டி நமது கைகளுக்கு வந்து சேர்கிறது. கிராமங்களில் மாடுகளில் இருந்து கறக்கப்படும் பாலை விற்பனையாளர்களிடம் மக்கள் விற்பனை செய்கின்றனர்.
அந்த பால் உற்பத்தியாளர்கள் வந்து பாலை கறந்து 6.5 மணி நேரத்துல அதை பதப்படுத்தி ஆகணும். 6.5 மணி நேரத்துல பதப்படுத்தல அப்படின்னா அந்த பால் கெட்டு போயிடும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அந்தந்த கிராமங்கள்ல வந்து ஒவ்வொரு பால் நிறுவனங்களும் சில்லிங் சென்டர் வச்சிருப்பாங்க. ஆவின் நிறுவனம் வந்து கோஆபரேட்டிவ் சொசைட்டி, அவங்க சொசைட்டியோட சில்லிங் சென்டர் வச்சிருப்பாங்க. அந்த சில்லிங் சென்டர்ல வந்து இந்த விவசாயிகள் போய் அந்த குறிப்பிட்ட 6 முதல் 6.5 மணி நேரத்துக்குள்ள அந்த பாலை கொண்டு போய் அவங்க சேர்த்துருவாங்க. சேர்த்த உடனே அங்கேயே அந்த பாலை உடனடியா பல தரத்தை பரிசோதனை பண்ணி அது பால்ல வந்து கலப்படம் இருக்கா, தண்ணி கலந்துருக்காங்களா, இல்ல வேற ஏதாவது கலந்துருக்காங்களான்றத தரத்தை பரிசோதனை பண்ணி அதுல கொழுப்பு சத்து எவ்வளவு இருக்கு, திடசத்து எவ்வளவு இருக்கு அப்படின்ற அடிப்படையில அவங்க விலையை நிர்ணயம் பண்றாங்க.
பின்னர் அந்த பாலானது மாவட்ட தலைநகரங்களில் இருக்கும் கொள்முதல் நிலையங்களுக்கு அனுப்பப்படுகிறது. இந்த கொள்முதல் நிலையங்களில் பாலின் தரம் சோதிக்கப்படும். அதாவது பாலில் கலந்துள்ள கொழுப்பு மற்றும் புரதத்தின் அளவுகள் கணக்கிடப்படும். இதன் பின்னர் பாலானது குளிரூட்டப்பட்டு தொழிற்சாலைகளுக்கு லாரிகள் மூலம் கொண்டு செல்லப்படுகிறது. ஆனால் அரசு நிறுவனமான ஆவின் நிறுவனம் பாலில் கலப்படம் செய்வதில்லை என்று பால் முகவர்கள் சங்கம் சார்பில் தெரிவிக்கப்படுகிறது.
இப்போ ஆவின் போன்ற நிறுவனங்கள் கிராமங்களில் கொள்முதல் பண்ணி டேங்கர்ல கொண்டு வராங்க. டேங்கர்ல கொண்டு வந்து மாதவரம், அம்பத்தூர், சோழிங்கநல்லூர் டைரியில வந்து அந்த பாலை டேங்கருக்கு மாத்துறாங்க. அப்படி மாற்றும் போது கூட அந்த தரத்தை பரிசோதனை செய்யாம அந்த பாலை உள்ள எடுக்கிறது இல்லை. அப்போ இது தவறு எங்க நடக்குது? இந்த கலப்படம் பண்றதெல்லாம் பால் உற்பத்தியாளர்கள் தரப்புலையும் செய்வதற்கு வாய்ப்பில்லை. அப்போ இது தவறு எங்க நடக்கிறதுனா முழுக்க முழுக்க பால் நிறுவனங்கள் தரப்புலையும் இந்த சில்லிங் சென்டர்ல இருந்து கொண்டு வரக்கூடிய டேங்கர் லாரிக்கு ஒப்பந்ததாரர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க தரப்புலையும் தான் இந்த தவறுகள் நடைபெறுவதற்கான 100% வாய்ப்புகள் இருக்கு.
ஆனால் இந்த பாலானது கறக்கப்பட்ட நேரத்திலிருந்து மக்கள் பயன்பாட்டுக்கு செல்லும் கால இடைவெளியில் பால் கெட்டுப்போகாமல் இருக்க சில வேதிப்பொருட்கள் கலக்க வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது.
பாலில் கலப்படம் நடைபெறுகிறது, இந்தியா முழுக்க கலப்படம் நடைபெறுகிறது, அதை நாங்க மறுக்கல. அதை தடுக்க வேண்டிய அரசு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு, அதையும் நாங்க மறுக்கல. ஆனா ஏன் கலப்படம் பண்றாங்கன்னா, இந்த உற்பத்தியாளர்கள் இருந்து கொள்முதல் பண்ணி பொதுமக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு 4 நாள் ஆகுது பார்த்தீங்களா. இந்த 4 நாட்கள் பால் கெடாம இருக்கணும் அப்படின்றதுக்காக முதல்ல என்ன பண்ணுவாங்க, தொழிற்சாலைகளுக்கு பால் வந்த உடனே அந்த பாலை 140 டிகிரி பாரன்ஹீட்ல கொதிநிலைக்கு கொண்டு போவாங்க. கொதிநிலைக்கு கொண்டு போய் உடனடியாக வேறொரு பைப்பு மூலமா இன்னொரு டேங்கருக்கு போகும். போய் அது 2 சென்டிகிரேட் குளிர்பதன நிலைமைக்கு உடனடியாக அதை கன்வெர்ட் பண்ணுவாங்க. கன்வெர்ட் பண்ணி பேக்கிங் பண்ணி நம்ம சம்பந்தப்பட்ட முகவர்கள் அந்தந்த மாவட்ட தலைநகரங்களுக்கு பால் வரும். இதுதான் நடைமுறை. அப்படி என்னதான் அந்த கிருமிகளை அழித்து 140 டிகிரி பாரன்ஹீட்டுக்கு கொண்டு போய் பண்ணாலும் அதிகபட்சமாக கூட ஒரு நாள் நம்ம வச்சு உபயோகப்படுத்தலாம். இயற்கைக்கு மாறா எதையுமே அதிக அளவில் பயன்படுத்தும் போது அதற்குரிய ரசாயனங்கள் சேர்த்தாதான் அந்த பால் கெட்டு போகாம இருக்கும், அந்த பொருள் கெட்டு போகாம இருக்கும். பிரிசர்வேட்டிவ் நோ ஆடன்னு போடுவாங்க, ஆனா கண்டிப்பாக அதுல பிரிசர்வேட்டிவ் இருக்கும், இல்லாம இருக்காது.
இது மட்டும் இல்லாமல் பல்வேறு விதமான ரசாயனங்கள் கலந்த வேதிப்பொருட்களை பாலில் கலப்படம் செய்வதாகவும் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
முக்கியமா வந்து என்னென்ன கெமிக்கல்ஸ் வேதிப்பொருட்களை கலக்குறாங்க அப்படின்னா யூரியாவை கலக்குறாங்க. இந்த யூரியாவுல வந்து ஒரு 10 லிட்டர் பால்ல ஒரு 5 கிராம் யூரியாவை போட்டா போதும். ஸோ அந்த 5 கிராம் யூரியா வந்து போடும்போது என்னன்னா பால் வந்து அந்த கெட்டி ஆயிடும். அது அதை வழக்கமா நம்ம என்ன குடிக்கிறோமோ பால் திக்னஸ், அந்த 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 கெட்டித்தன்மை அப்படியே இருக்கும், மாறவே மாறாது. ஸோ அதனால பால்ல வந்து அதை சேர்க்கிறாங்க. இரண்டாவது வந்து யூரியா போடுறதுனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா வேதியியல் முறையில அந்த அசிடிட்டி அமிலத்தன்மையை இது குறைச்சிடும். ஸோ அதனால நீங்க இந்த புளிப்புத்தன்மையே வராது, பாலினுடைய புளிப்புத்தன்மை வரவே வராது. புளிச்சு போச்சுன்னு சொல்லுவாங்க பால், அந்த புளிப்புத்தன்மையே வராம பாதுகாத்துக்கணும். ரெண்டாவது வந்து சோடியம் பைகார்பனேட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேதிப்பொருள், அது வந்து கெட்டு போகாம இருக்கு, ரொம்ப நாளைக்கு வைக்கும். அப்புறம் வந்து சலவை சோடா, சலவை சோடா வந்து நம்ம துணிகளை துவைக்கக்கூடிய ஒரு பொருள். அதை போடும்போது என்ன ஆகும்னா அந்த பால் வந்து நுரை கட்டும், அப்புறம் வெண்மை தன்மை இருக்கும். அந்த யூஸ்வலா வந்து வழக்கமா வந்து நம்ம வந்து சாப்பிடக்கூடிய பால் வந்து கொஞ்சம் வெளிர் மஞ்சளா இருக்கும், மஞ்சள் தன்மையா இருக்கும். ஆனா இந்த சலவை சோடா கலந்த பால் வந்து எப்படின்னா அப்படியே வெண்மையா இருக்கும், வெள்ளை வெளியேறுன்னு இருக்கும். சோ அந்த பால் வந்து பாத்தீங்கன்னா இந்த சலவை சோடா கலந்த இதா இருக்கும். மூணாவது வந்து ஹைட்ரஜன் பெராக்சைடு வந்து H2O2 அப்படின்னா ஹைட்ரஜன் பெராக்சைடுன்னு சொல்லிட்டு ஒண்ணு கலக்குறாங்க. அது வந்து அந்த நுரைப்பு தன்மை வரும். அந்த பாலை ஊத்தி ஒரு பாத்திரத்துல இன்னொரு பாத்திரம் ஊத்துற போது அதிகமான நுரை வரும். நமக்கு என்ன நினைப்போம், அந்த பால் வந்து நல்ல நுரை கட்டி வருது அப்படின்னு நினைப்போம். ஆனா அல்லவே இல்லாது. அந்த ஹைட்ரஜன் பெராக்சைடுன்ற ஒரு வேதிப்பொருள் வந்து அது புண்களை கழுவுறதுக்காக போடக்கூடிய ஒரு மருந்து அது.
ஆனால் சில தனியார் தொழிற்சாலைகளில் பாலின் நுரைப்புத்தன்மையை அதிகரிக்கவும் திடத்தன்மையை அதிகரிக்கவும் சர்க்கரை, குளுக்கோஸ் உள்ளிட்ட பொருட்களை சேர்க்க வாய்ப்பிருப்பதாகவும் முகவர்கள் தெரிவிக்கின்றனர்.
குளுக்கோஸ், சர்க்கரை. இந்த சர்க்கரை குளுக்கோஸ் தன்மை என்னன்னு பாத்தீங்கன்னா குளிர் பதன நிலைமையில இருக்கும்போது அந்த பாலை வந்து திக்கா காட்டும். இப்ப சாதாரண ஒரு பால் பாக்கெட் வாங்குறோம் அப்படின்னா நீங்க வாங்கி, நம்ம பொதுவாக எல்லாருமே என்ன பண்ணுவோம், வாங்கின உடனே அந்த பாலை கட் பண்ணி உபயோகப்படுத்திடுவோம். இல்ல குளிர்பதன நிலைமையில வச்சிருவோம். குளிர்பதன பெட்டியில வச்சு அந்த அதே நிலைமையில எடுத்து நம்ம யூஸ் பண்ணுவோம். ஆனா அது யாராவது என்னைக்காவது ஒரு நாள் காய்ச்சாம ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் வெளியில வச்சிருந்து அதுக்கப்புறம் எடுத்து அதை கட் பண்ணி காய்ச்சிருக்க மாட்டோம். ஏன்னா பால் கெட்டு போயிரும் அப்படின்னு நம்ம உடனே காய்ச்சிருவோம், இல்ல அதை பண்ணிடுவோம். ஆனா வேணா நீ ஒரு நாள் பரிசோதனை செஞ்சு பாருங்க. ஒரு நாள் அந்த குளிர்பதன நிலைமையில இருக்கும்போது எடுத்து அந்த பாலை ஒரு பாத்திரத்துல ஊத்தி பாருங்க. இன்னொரு பாலை ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் கழித்து வெளியில கூலிங்ல வைக்காம எடுத்து ஊத்தி பாருங்க. அது ஊத்தி பாருங்க, ரெண்டு பாலுக்கும் வித்தியாசம் வரும். என்ன வித்தியாசம் வரும்னா அதோட திடசத்து வித்தியாசம் வரும். அந்த திடசத்து வித்தியாசம் வருது அந்த சர்க்கரை குளுக்கோஸ் சேர்க்கப்பட்ட பாலாக இருந்தா குளிர்சாதன நிலைமையில இருக்கும்போது திக்கா இருக்கும். அந்த குளிர்சாதன நிலைமை போனதுக்கு அப்புறம் பால் தண்ணியா போயிடும். இது மாதிரியான விஷயங்களுக்காக தான் இந்த சர்க்கரை போன்ற குளுக்கோஸ் போன்ற இதுங்களை வந்து இந்த நிறுவனங்கள் பயன்படுத்துறாங்க.
இது ஒருபுறம் இருக்க, மண்ணுக்கேற்ற மாடுகளின் பற்றாக்குறை காரணமாக கலப்பின மாடுகளிலிருந்து கறக்கப்படும் பாலே தரமான பால் இல்லை என்ற குற்றச்சாட்டும் முன்வைக்கப்படுகிறது. மேலும் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட மாடுகளுக்கு கொடுக்கப்படும் உணவு முறையற்ற வகையில் உள்ளது. அதாவது அதிகப்படியான பால் உற்பத்திக்காக கலப்படம் செய்யப்பட்ட உணவுகள் மாடுகளுக்கு கொடுக்கப்படுவதாகவும் குற்றம் சாட்டுகின்றனர்.
பாலை மட்டும் நாம் கலப்பு பாலாக நாம் உருவாக்குவதை விட அது கொடுக்கக்கூடிய மாட்டே நாம் கலப்பினமாக கொண்டு வந்தது என்பது நம்முடைய இந்திய நாட்டு பாலிசி. அதில் அந்த கலப்பினம் நம்ம நாட்டு மாட்டு பால் குறைவாக பால் கொடுக்கிறதே என்பதற்காக அதிக பால் வேணுங்கிற ஒரே ஒரு எண்ணத்துல தான் அதோட தீவன முறையெல்லாம் மாத்திட்டோம். இனி மாற்று தீவனத்தை பத்தி யோசிக்கிறதையே யோசிக்கும் பொழுது இப்படிப்பட்ட அதிக பால் உற்பத்தியை பத்தி யோசிக்கிறத மறுபரிசீலனை செய்ய வேண்டும். மறுபரிசீலனை செய்யணும். நமக்கு இருக்கக்கூடிய மாடு எவ்வளவு பால் கொடுக்குதோ அதுல அதிகப்படியாக பால் கொடுக்கக்கூடிய மாட்டோடைய பீனோடிபிக் ஜீனோடிபிக் அப்படின்னு சொல்லுவோம். அதோட மரபு வழியிலிருந்து கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுடைய சந்ததியை உயர்த்திருக்க வேண்டும் ஒழிய திடீரென்று அயல் நாட்டிலிருந்து மாடுகளை கொண்டு வந்து இறக்குமதி பண்ணி அந்த குளிர்நாட்டிலிருந்து வந்த மாடுகளை இறக்குமதி பண்ணி அதன் மூலமாக பாலை உற்பத்தி செய்யணும் அப்படின்னு நினைச்சதுங்கிறது அவ்வளவு சரியான அறிவார்ந்த செயலாக இப்பொழுது கருதப்படவில்லை என்கிறது தான் உண்மை.
இது மட்டும் இல்லாமல் சில பண்ணைகளில் சுரப்பு ஊசிகளின் மூலம் சில மருந்துகளை மாடுகளுக்கு செலுத்தி பாலை கறக்கின்றனர். இதனால் கறக்கப்படும் பாலானது நச்சுத்தன்மை கொண்டதாக இருக்கும் என்றும் கூறுகின்றனர்.
அந்த பாலை உற்பத்தி பண்றதுக்கு கூட இப்ப சில இடங்கள்ல கண்ணுட்டி இறந்து போயிருதுன்னு வச்சுக்கோங்க. கண்ணுட்டி இறந்துருச்சுன்னா அந்த பாலை இறக்கணும். அதற்காக சொரப்பு ஊசி அப்படின்னு போட்டு பால் கறக்குறாங்க. சொரப்பு ஊசிங்கிறதே இந்த நம்மெல்லாம் பெண்கள்லாம் மருத்துவமனைக்கு குழந்தை பிறப்புக்காக போகும்போது அந்த கர்ப்பப்பை வாய் திறக்கிறதுக்கும் அந்த இடுப்பெலும்பு நெகிழ்ந்து கொடுப்பதற்காகவும் போடக்கூடிய ஆக்சிடோசின்ங்கிற ஹார்மோன் ஊசி தான் போட்டு தான் குழந்தை பிறப்பு நடக்குது. அந்த ஹார்மோன் ஊசியை போட்டு, அதான் சுரப்பூசி, அதை போட்டு தான் ஊரு கிராமங்கள்ல அந்த பாலை இறக்கி அந்த பாலை மற்ற பாலோட கலந்து வியாபாரத்துக்கு போகுது.
பால் சார்ந்து தயாரிக்கப்படும் மற்ற பொருட்களான சில இனிப்பு வகைகள், ஐஸ்கிரீம்கள் உள்ளிட்டவற்றை உருவாக்கும் போது பாலை கொதிக்க வைக்காமல் அப்படியே பயன்படுத்துவதால் பல்வேறு பாதிப்புகள் வர வாய்ப்புள்ளது. இதுபோன்ற கலப்படமிக்க பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்களை பயன்படுத்தும் போது குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை அனைவரது உடல் நலமும் பாதிக்கப்படுவதாக மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
பால் அங்கிருந்து வருது, வந்த கோல்டு செயின்ல வருது. அது பாஸ்டரைஸ்டு மில்க், பாய்ச்சரைஸ்டு மில்க் தான் அது. அப்படின்னா பாய்ச்சரைசேஷன் அப்படின்னா அது முற்றாக ஸ்டெரிலைஸ் பண்ணப்பட்ட பால் அல்ல, பாதுகாக்கப்பட்ட பால். அந்த கிருமிகள்லாம் மேற்கொண்டு வளராம பாதுகாக்கப்பட்ட பால் தான் அது. அதுல அந்த கிருமிகள்லாம் நீக்கப்பட்ட பால் இல்ல. அந்த பாலை இப்ப வாங்குறவங்க, ஐஸ்கிரீம் சாப்பிடுறவங்க, செய்யறவங்க, மில்க் ஷேக் செய்யறவங்க, அந்த பாலை பயன்படுத்தி செய்யக்கூடியவங்க எல்லாம் வேணா டீ கடையில வேணா பாலை மறுபடியும் கொதிக்க வச்சு செய்யறாங்கள ஒழிய மற்ற இந்த இப்படிப்பட்ட இண்டஸ்ட்ரி முழுக்க பாக்கெட் பாலை காய்ச்சாமல் அப்படியே பயன்படுத்துகிறார்கள். அந்த பால்ல அந்த பிரியானா வைரஸ் இருக்கு. அந்த பிரியான் வைரஸை வேற எந்த மாற்றமும் இல்லாம நாம் சாப்பிட சாப்பிட நம் குழந்தைகளுக்கு ஆட்டிசம் தான், புற்றுநோய் தான். இத்தனை புற்றுநோய்க்கு பெருக்கத்துக்கு காரணமும் நரம்பு தளர்ச்சிக்கு காரணமும் பெராலிசிஸ் பெரோசிஸ் காரணமும் அந்த பாலாக இருக்க முடியும் அப்படிங்கிறது தான் மக்களுடைய சந்தேகம். அதை நிவர்த்தி செய்ய வேண்டியது அரசாங்கத்தின் பொறுப்பு.
கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு உச்சநீதிமன்றத்தில் பாலில் கலப்படம் செய்வதை தடுத்து நிறுத்த கோரி வழக்கு ஒன்று தொடரப்பட்டது. இதை விசாரித்த உச்சநீதிமன்றம் இந்தியா முழுவதும் கறக்கப்படும் பால் மாதிரிகளை எடுத்து சோதனை செய்யும்படி உத்தரவிட்டது. அந்த சோதனையில் இந்தியா முழுவதிலும் எடுக்கப்பட்ட பால் மாதிரிகளில் 68% கலப்படம் செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. வீரியம் பெறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர்.
இந்த கலப்பின பாலை நாம் இன்றைக்கு அறிந்தோமானால் ஒரு 20 வருஷம் 30 வருஷம் கழிச்சுதான் அதனுடைய ஆஃப்டர் எஃபெக்ட் தெரியும் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அது எப்படின்னா பிரியான், PRION, பிரியான்ங்கிற ஒரு வைரஸ், அது ஒரு அமினோ ஆசிட் குரூப் தான். பாக்டீரியாவை விட வைரஸ் சின்னது, வைரஸை விட இது ரொம்ப அதை விட சின்னது. அது அந்த பேட் எஃபெக்ட அது அந்த பாலை குடிச்ச 20-30 வருஷம் கழிச்சுதான் அதனுடைய ஆஃப்டர் எஃபெக்ட வெளியே தெரிய வரும் அப்படின்னு கண்டுபிடிச்சு சொல்றாங்க.
அரசு நிறுவனமான ஆவின் நிறுவனத்தின் மூலம் தமிழகத்தின் பால் தேவையை பூர்த்தி செய்ய இயலாது. இதனால் தனியார் நிறுவனங்களை சார்ந்தும் அரசு இயங்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. இந்த நிலையில் தனியார் நிறுவனத்தின் மூலம் உற்பத்தி செய்யப்படும் பாலை தரக்கட்டுப்பாடு அதிகாரிகள் மூலம் ஆய்வு செய்ய வேண்டும்.
பால் வணிகம் வந்து மிகப்பெரிய சந்தையா நம்ம இந்தியால விரிவடைஞ்சு போயிருக்குன்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டில் மட்டும் பாத்தீங்கன்னா நாளொன்றுக்கு 1.5 கோடி லிட்டர் பால் தேவை. அந்த 1.5 கோடி லிட்டர் பால்ல ஆவின் நிறுவனம், தமிழக அரசுடைய ஆவின் நிறுவனம் பூர்த்தி செய்யறது வெறும் 22 லட்சம் லிட்டர் மட்டும்தான். மீதி 1.25 கோடியை தனியார் பால் நிறுவனங்களை நம்பித்தான் இருக்கும். ஏன் அரசால பண்ண முடியாது? இன்னைக்கு உயிருக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய டாஸ்மாக் மது விற்பனையை அரசு எடுத்து நடத்துது. ஆனா உயிர் காக்கக்கூடிய அத்தியாவசிய பொருளான பாலை வந்து தனியார் நடத்தணும்னு சொல்லி வேடிக்கை பார்க்குது. அப்ப இதுல இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம் மக்கள் நலன் மீது எந்த அரசுக்கும் அக்கறை இல்லை அப்படின்றது.
ஆனால் பால் மாதிரிகளை ஆய்வு செய்வதற்கு போதுமான அதிகாரிகளும் பணியாளர்களும் தமிழகத்தில் இல்லை என்ற குற்றச்சாட்டும் முன்வைக்கப்படுகிறது. இதனால் பாலில் கலப்படம் இருக்கிறதா இல்லையா என்பதை கண்டறிவதில் சுணக்கம் காணப்படுவதாகவும் துறை சார்ந்த அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர்.
ஹியூமன் ரிசோர்சஸ் என்ற மனித வளத்தை வந்து இது போதிய அளவுக்கு வந்து அவர்கள் வந்து நியமனம் செய்யப்படலை, இந்த சட்டத்துல இல்ல. ஸோ ஆகையினாலதான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பால் வந்து நிரந்தரமாக 99% வந்து கலப்படம் ஆயிருக்கு. ஒண்ணு வந்து பணியாளர்கள் இல்லை, இரண்டாவது மாதிரிகள், போதிய மாதிரிகள் எடுப்பதற்கு ஆளு கிடையாது. முன்னாடி வந்து இன்ஸ்பெக்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட் இன்ஸ்பெக்டர்ஸ் இருந்தாங்க. அவங்க வந்து ஒரு ட்ரெயின் பண்ணிட்டு பொது சுகாதாரத்துறையிலேயே ட்ரெயின் பண்ணிட்டு பயிற்சி கொடுத்துட்டு அவர்கள் உணவு ஆய்வாளர்கள் இருந்தாங்க. இன்றைக்கு அப்படி கிடையாது. கிட்டத்தட்ட நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா 5000 உணவு ஆய்வாளர்கள் தேவை. 5000 உணவு அந்த மாதிரி எடுக்கக்கூடிய உணவு ஆய்வாளர்கள் தேவை. ஆனால் இன்னைக்கு இருக்கிறது வந்து 120 பேருக்கு மேல கிடையாது. 120, 120, 5000 பேர் எங்க, 120, 125 பேர் எங்க? சோ ஆகையினாலதான் இந்த மாதிரிகள் எடுப்பறதுலையும் ஒரு சுணக்கம். சோ மாதிரிகள் எடுத்து ஆய்வு செய்யணும். ஆய்வு செய்யறதுக்கு வந்து போதிய லேப் இல்ல, ஆய்வகங்கள் இல்ல. தமிழ்நாட்டுல இருக்கிறதே மொத்தம் 6 ஆய்வகங்கள் தான் இருக்கு. சோ இப்படிப்பட்ட ஒரு ஆய்வகங்கள் இல்ல. ஆய்வகங்கள் எடுத்து வந்த பின்னாடி அந்த உணவு கலப்படம், பால் கலப்படம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச பின்னாடி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு போதுமான அதிகாரிகள், அலுவலர்கள் இல்லை. சோ இப்படி பல்வேறு காலகட்ட பல்வேறு நிலைகளை தாண்டி போகும்போது போதிய உட்கட்டமைப்பு வசதி இல்லாதனாலதான் இந்த சட்டம் வந்து மக்களுக்கு ஒரு அத்தியாவசிய சட்டமாக இருந்தாலும், சரத்துக்கள் நல்லதாக இருந்தாலும் மக்களுக்கு வந்து அதை நடைமுறையில் படுத்தாதனால மக்கள் வந்து இன்னும் கலப்பட பாலை தான் அதிகமா வந்து குடிக்கக்கூடிய நிலைமையில இருக்கிறாங்க.
இது மட்டும் இல்லாமல் தமிழக